கண் திருஷ்டி பட்டுக்கிட்டே இருக்குமா. நிறைய பேர் சொல்லுவான் கண் திருஷ்டிலாம் ஒரு வகையான மூட நம்பிக்கைன்னு. சொல்கிறவன் சொல்லிக்கினே இருந்தாலும் அடிப்படுறவன் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கான். கண் திருஷ்டியால் பாதிக்கப்படக்கூடிய ராசியில் கடக ராசி, அடுத்து மிதுன ராசி, அதுக்கடுத்து மீன ராசி, அதுக்கடுத்து சிம்ம ராசி, அதுக்கடுத்து துலா ராசி. இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் எல்லாம் வந்தாலும் கூடவே கண் திருஷ்டியும் சேர்ந்து வந்துடும். மனுஷன் எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்காங்க அப்படின்னு பல பேருடைய கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட்டு இடத்துல படும், காலில் அதிகமாக அடிபட்டுக்கிட்டே இருக்கும். இந்த கண் திருஷ்டியால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது அஞ்சு ராசிக்காரங்க. இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு கண் திருஷ்டி பட்டுக்கிட்டே இருக்குமா. நிறைய பேர் சொல்லுவான் கண் திருஷ்டிலாம் ஒரு வகையான மூட நம்பிக்கைன்னு. சொல்கிறவன் சொல்லிக்கினே இருந்தாலும் அடிப்படுறவன் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கான். கண் திருஷ்டியால் பாதிக்கப்படக்கூடிய ராசியில கடக ராசி, அடுத்து மிதுன ராசி, அதுக்கடுத்து மீன ராசி, அதுக்கடுத்து சிம்ம ராசி, அதுக்கடுத்து துலா ராசி. இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் எல்லாம் வந்தாலும் கூடவே கண் திருஷ்டியும் சேர்ந்து வந்துடும். மனுஷன் எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்காங்க அப்படின்னு பல பேருடைய கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட்டு இடத்துல படும், காலில் அதிகமாக அடிபட்டுக்கிட்டே இருக்கும். இந்த கண் திருஷ்டியால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது அஞ்சு ராசிக்காரங்க. இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு கண் திருஷ்டி பட்டுக்கிட்டே இருக்குமா. நிறைய பேர் சொல்லுவான் கண் திருஷ்டிலாம் ஒரு வகையான மூட நம்பிக்கைன்னு. சொல்கிறவன் சொல்லிக்கினே இருந்தாலும் அடிப்படுறவன் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கான். கண் திருஷ்டியால் பாதிக்கப்படக்கூடிய ராசியில கடக ராசி, அடுத்து மிதுன ராசி, அதுக்கடுத்து மீன ராசி, அதுக்கடுத்து சிம்ம ராசி, அதுக்கடுத்து துலா ராசி. இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் எல்லாம் வந்தாலும் கூடவே கண் திருஷ்டியும் சேர்ந்து வந்துடும். மனுஷன் எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்காங்க அப்படின்னு பல பேருடைய கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட்டு இடத்துல படும், காலில் அதிகமாக அடிபட்டுக்கிட்டே இருக்கும். இந்த கண் திருஷ்டியால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது அஞ்சு ராசிக்காரங்க. இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு கண் திருஷ்டி பட்டுக்கிட்டே இருக்குமா. நிறைய பேர் சொல்லுவான் கண் திருஷ்டிலாம் ஒரு வகையான மூட நம்பிக்கைன்னு. சொல்கிறவன் சொல்லிக்கினே இருந்தாலும் அடிப்படுறவன் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கான். கண் திருஷ்டியால் பாதிக்கப்படக்கூடிய ராசியில கடக ராசி, அடுத்து மிதுன ராசி, அதுக்கடுத்து மீன ராசி, அதுக்கடுத்து சிம்ம ராசி, அதுக்கடுத்து துலா ராசி. இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் எல்லாம் வந்தாலும் கூடவே கண் திருஷ்டியும் சேர்ந்து வந்துடும். மனுஷன் எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்காங்க அப்படின்னு பல பேருடைய கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட்டு இடத்துல படும், காலில் அதிகமாக அடிபட்டுக்கிட்டே இருக்கும். இந்த கண் திருஷ்டியால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது அஞ்சு ராசிக்காரங்க. இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு கண் திருஷ்டி பட்டுக்கிட்டே இருக்குமா. நிறைய பேர் சொல்லுவாங்க கண் திருஷ்டிலாம் ஒரு வகையான மூட நம்பிக்கைன்னு. சொல்கிறவன் சொல்லிக்கினே இருந்தாலும் அடிப்படுறவன் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கான். கண் திருஷ்டியால் பாதிக்கப்படக்கூடிய ராசியில் கடக ராசி, அடுத்து மிதுன ராசி, அதுக்கடுத்து மீன ராசி, அதுக்கடுத்து சிம்ம ராசி, அதுக்கடுத்து துலா ராசி. இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் எல்லாம் வந்தாலும் கூடவே கண் திருஷ்டியும் சேர்ந்து வந்துடும். மனுஷன் எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்காங்க அப்படின்னு பல பேருடைய கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட்டு இடத்துல படும், காலில் அதிகமாக அடிபட்டுக்கிட்டே இருக்கும். இந்த கண் திருஷ்டியால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது அஞ்சு ராசிக்காரங்க. இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு கண் திருஷ்டி பட்டுக்கிட்டே இருக்குமா. நிறைய பேர் சொல்லுவாங்க கண் திருஷ்டிலாம் ஒரு வகையான மூட நம்பிக்கைன்னு. சொல்கிறவன் சொல்லிக்கினே இருந்தாலும் அடிப்படுறவன் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கான். கண் திருஷ்டியால் பாதிக்கப்படக்கூடிய ராசியில் கடக ராசி, அடுத்து மிதுன ராசி, அதுக்கடுத்து மீன ராசி, அதுக்கடுத்து சிம்ம ராசி, அதுக்கடுத்து துலா ராசி. இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் எல்லாம் வந்தாலும் கூடவே கண் திருஷ்டியும் சேர்ந்து வந்துடும். மனுஷன் எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்காங்க அப்படின்னு பல பேருடைய கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட்டு இடத்துல படும், காலில் அதிகமாக அடிபட்டுக்கிட்டே இருக்கும். இந்த கண் திருஷ்டியால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது அஞ்சு ராசிக்காரங்க. இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு கண் திருஷ்டி பட்டுக்கிட்டே இருக்குமா. நிறைய பேர் சொல்லுவாங்க கண் திருஷ்டிலாம் ஒரு வகையான மூட நம்பிக்கைன்னு. சொல்கிறவன் சொல்லிக்கினே இருந்தாலும் அடிப்படுறவன் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கான். கண் திருஷ்டியால் பாதிக்கப்படக்கூடிய ராசியில் கடக ராசி, அடுத்து மிதுன ராசி, அதுக்கடுத்து மீன ராசி, அதுக்கடுத்து சிம்ம ராசி, அதுக்கடுத்து துலா ராசி. இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் எல்லாம் வந்தாலும் கூடவே கண் திருஷ்டியும் சேர்ந்து வந்துடும். மனுஷன் எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்காங்க அப்படின்னு பல பேருடைய கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட்டு இடத்துல படும், காலில் அதிகமாக அடிபட்டுக்கிட்டே இருக்கும். இந்த கண் திருஷ்டியால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது அஞ்சு ராசிக்காரங்க. இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு கண் திருஷ்டி பட்டுக்கிட்டே இருக்குமா. நிறைய பேர் சொல்லுவான் கண் திருஷ்டிலாம் ஒரு வகையான மூட நம்பிக்கைன்னு. சொல்கிறவன் சொல்லிக்கினே இருந்தாலும் அடிப்படுறவன் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கான். கண் திருஷ்டியால் பாதிக்கப்படக்கூடிய ராசியில் கடக ராசி, அடுத்து மிதுன ராசி, அதுக்கடுத்து மீன ராசி, அதுக்கடுத்து சிம்ம ராசி, அதுக்கடுத்து துலா ராசி. இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் எல்லாம் வந்தாலும் கூடவே கண் திருஷ்டியும் சேர்ந்து வந்துடும். மனுஷன் எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்காங்க அப்படின்னு பல பேருடைய கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட்டு இடத்துல படும், காலில் அதிகமாக அடிபட்டுக்கிட்டே இருக்கும். இந்த கண் திருஷ்டியால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது அஞ்சு ராசிக்காரங்க. இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு கண் திருஷ்டி பட்டுக்கிட்டே இருக்குமா. நிறைய பேர் சொல்லுவான் கண் திருஷ்டிலாம் ஒரு வகையான மூட நம்பிக்கைன்னு. சொல்கிறவன் சொல்லிக்கினே இருந்தாலும் அடிப்படுறவன் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கான். கண் திருஷ்டியால் பாதிக்கப்படக்கூடிய ராசியில் கடக ராசி, அடுத்து மிதுன ராசி, அதுக்கடுத்து மீன ராசி, அதுக்கடுத்து சிம்ம ராசி, அதுக்கடுத்து துலா ராசி. இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் எல்லாம் வந்தாலும் கூடவே கண் திருஷ்டியும் சேர்ந்து வந்துடும். மனுஷன் எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்காங்க அப்படின்னு பல பேருடைய கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட்டு இடத்துல படும், காலில் அதிகமாக அடிபட்டுக்கிட்டே இருக்கும். இந்த கண் திருஷ்டியால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது அஞ்சு ராசிக்காரங்க. இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு கண் திருஷ்டி பட்டுக்கிட்டே இருக்குமா. நிறைய பேர் சொல்லுவான் கண் திருஷ்டிலாம் ஒரு வகையான மூட நம்பிக்கைன்னு. சொல்கிறவன் சொல்லிக்கினே இருந்தாலும் அடிப்படுறவன் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கான். கண் திருஷ்டியால் பாதிக்கப்படக்கூடிய ராசியில் கடக ராசி, அடுத்து மிதுன ராசி, அதுக்கடுத்து மீன ராசி, அதுக்கடுத்து சிம்ம ராசி, அதுக்கடுத்து துலா ராசி. இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் எல்லாம் வந்தாலும் கூடவே கண் திருஷ்டியும் சேர்ந்து வந்துடும். மனுஷன் எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்காங்க அப்படின்னு பல பேருடைய கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட்டு இடத்துல படும், காலில் அதிகமாக அடிபட்டுக்கிட்டே இருக்கும். இந்த கண் திருஷ்டியால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது அஞ்சு ராசிக்காரங்க. இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு கண் திருஷ்டி பட்டுக்கிட்டே இருக்குமா. நிறைய பேர் சொல்லுவாங்க கண் திருஷ்டிலாம் ஒரு வகையான மூட நம்பிக்கைன்னு. சொல்கிறவன் சொல்லிக்கினே இருந்தாலும் அடிப்படுறவன் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கான். கண் திருஷ்டியால் பாதிக்கப்படக்கூடிய ராசியில கடக ராசி, அடுத்து மிதுன ராசி, அதுக்கடுத்து மீன ராசி, அதுக்கடுத்து சிம்ம ராசி, அதுக்கடுத்து துலா ராசி. இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் எல்லாம் வந்தாலும் கூடவே கண் திருஷ்டியும் சேர்ந்து வந்துடும். மனுஷன் எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்காங்க அப்படின்னு பல பேருடைய கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட்டு இடத்துல படும், காலில் அதிகமாக அடிபட்டுக்கிட்டே இருக்கும். இந்த கண் திருஷ்டியால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது அஞ்சு ராசிக்காரங்க. இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு கண் திருஷ்டி பட்டுக்கிட்டே இருக்குமா. நிறைய பேர் சொல்லுவாங்க கண் திருஷ்டிலாம் ஒரு வகையான மூட நம்பிக்கைன்னு. சொல்கிறவன் சொல்லிக்கினே இருந்தாலும் அடிப்படுறவன் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கான். கண் திருஷ்டியால் பாதிக்கப்படக்கூடிய ராசியில கடக ராசி, அடுத்து மிதுன ராசி, அதுக்கடுத்து மீன ராசி, அதுக்கடுத்து சிம்ம ராசி, அதுக்கடுத்து துலா ராசி. இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் எல்லாம் வந்தாலும் கூடவே கண் திருஷ்டியும் சேர்ந்து வந்துடும். மனுஷன் எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்காங்க அப்படின்னு பல பேருடைய கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட்டு இடத்துல படும், காலில் அதிகமாக அடிபட்டுக்கிட்டே இருக்கும். இந்த கண் திருஷ்டியால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது அஞ்சு ராசிக்காரங்க. இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு கண் திருஷ்டி பட்டுக்கிட்டே இருக்குமா. நிறைய பேர் சொல்லுவாங்க கண் திருஷ்டிலாம் ஒரு வகையான மூட நம்பிக்கைன்னு. சொல்கிறவன் சொல்லிக்கினே இருந்தாலும் அடிப்படுறவன் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கான். கண் திருஷ்டியால் பாதிக்கப்படக்கூடிய ராசியில கடக ராசி, அடுத்து மிதுன ராசி, அதுக்கடுத்து மீன ராசி, அதுக்கடுத்து சிம்ம ராசி, அதுக்கடுத்து துலா ராசி. இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் எல்லாம் வந்தாலும் கூடவே கண் திருஷ்டியும் சேர்ந்து வந்துடும். மனுஷன் எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்காங்க அப்படின்னு பல பேருடைய கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட்டு இடத்துல.